Nalli Kuppusamy Chettiar அவர்களுக்கு இந்த பொன்னாடை போர்த்தப்படுகிறது. யூனியன் வங்கி திரு ராமநாதன் சார்பாக.
எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி மகான் மகா பெரியவர் குறித்த 9 பிரபந்தங்களின் தொகுப்பு நவமணி நூல் மூலம் மற்றும் உரையுடன் வெளியிடப்படுகிறது. 50 ஆண்டுகள் கழித்து மரபு கவிதை உலகில் ஒளி வீசும் நவமணி நூலை வெளியிடும் பாக்கியம் எனக்கு கிடைத்திருப்பது காஞ்சி மகானின் கருணை என்று எண்ணுகிறேன். பாரத தேசத்தின் பெரும் பொக்கிஷமான ஆன்மீக மரபை காத்து வரும் காஞ்சி மடத்தின் ஆச்சாரியர்களை போற்றும் மரபு கவிதை நூல் மிகச்சிறந்த காவியம். கவிதைகளின் பெருமை பட்டியலில் அடங்காது என்பதால் அதனை கவிஞர்களுக்கு விட்டுவிடுகிறேன். இந்த அரும்பணியில் ஈடுபட்டு ஆன்மீகத்திற்கும் தமிழ் இலக்கியத்திற்கும் பெருமை சேர்த்துள்ள பேராசிரியர் ராதாகிருஷ்ணன் பணி மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது. தொடர்ந்து நவமணி உரையை தொகுத்து வழங்கியுள்ள முனைவர் மாது தந்தை ராதாகிருஷ்ணன் வழியில் தனையன் என்று சிறப்பு பெறுகிறார். இந்த வகையில் சற்றும் குறையாமல் கோவை வழக்கறிஞர் திரு எஸ். வைத்தியநாத கிருஷ்ணன் அவர்களும் அறப்பணி செய்து காஞ்சி மாமுனிவரால் சத்கைங்கரிய மணி என்ற பட்டம் பெற்றுள்ளார். அவரது மகன் வை. சீதாராமன் அவர்கள் நமது பாரம்பரிய மரபை போற்றி பாதுகாத்து வருகிறார். அமெரிக்காவில் வசித்து வந்தாலும் நமது கலாச்சாரத்தில் ஈடுபாடு கொண்டு இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார். இன்று இந்த காவிய நூல் வெளியிடுவதற்கு உதவி செய்துள்ளார். அவரை பாராட்டுகின்றேன். புத்தகத்தின் முதல் பிரிவை பெற்றுக்கொள்ளும் டாக்டர் திருப்பூர் கிருஷ்ணன், திரு ஜி. சிவராமன் மற்றும் திரு சூரியநாராயணன் ஆகியோரை இங்கு சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நூல் விளக்க உரை வழங்க இருக்கும் பொற்கிழி கவிஞர் திரு சோசோ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வணிகவியல் பேராசிரியராக இருந்துள்ளவர். இவர் ஆன்மீக நாட்டமும் திருவருளும் ஒருங்கே பெற்றவர். மறைபொருளை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதில் தேர்ந்தவர் என்று சொல்லலாம். 1974ஆம் ஆண்டு நீதியரசர் உயர் திரு என். கிருஷ்ணசாமி ரெட்டியார் அவர்களால் வெளியிடப்பட்ட இந்த நூல் மறந்தே போயிற்று என்ற நிலையை மாற்றி புதுப்பித்து விளக்க உரையும் இணைத்து நமக்கு கிடைத்திருப்பது இறைவனின் செயலே. இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு விஷயம் ஞாபகம் சொல்லலாம். பெரியவாள் வந்து இவர் தரிசனம் பண்ண போகும்போது அந்த முதல் பிரிண்ட்டு 1977 வந்து இல்லையா, சோசோசாமி என்னோடு பேசும்போது சொல்லியிருந்தார். அவர் பெரியவர் வந்து இப்படி சொல்லிட்டு இதன் காலத்திற்கு பிறகும் இது வெளிவரும் சொன்னாராம். அதாவது ரெண்டாவது பிரதி இப்போ வருதுன்றதுக்காக இருந்து இது பேசுனது 1977, இப்போ 2025 வெளியிருக்கு. அவர் சொன்னபோது எனக்கு புரியலை என்னார். இது என்ன சொல்கிறாரு, என் காலத்துக்கு பிறகும் வெளி வரும்னு அதான் இன்றைக்கி வெளியே வந்திருக்கேன் நினச்சிட்டாராம். இப்போ புரியுறது அது என்ன அர்த்தத்தில் சொன்னார்னு சொல்லிட்டு. அது மாதிரி எங்கெங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி செஞ்ச வைத்தியநாத சாமியோட சன் அவர்களுக்கு நான் சீதாராமன் நமஸ்காரத்தை தெரியப்படுத்திக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ள ஸ்ரீ சிவன் சார் யோக சபையின் பணி போற்றத்தக்கது. ஸ்ரீ சிவன் சார் அவர்களை சந்தித்து பேசி பழகிய அனுபவம் எனது பாக்கியம். ஒரு விஷயம் சொல்லணும். அதாவது சிவராமன் சார் சொன்னார், நான் அவரை பார்க்கும்போது நீங்கள் நிச்சயமாக வந்து நீங்கள் சிவன் சார் தரிசனம் பண்ணுறீங்க, எங்கள் மதர் ஆத்மா இருக்கா, நான் போய் டெய்லி தரிசனம் பண்ணுறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே ரொம்ப அருகாமையில் இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியாமல் போகுது. இப்போ திருப்பூர் கிருஷ்ணன் சார்ட்ட பேசிட்டு போது சொன்னேன், ராமகிருஷ்ண பரமஹம்சனுடைய அவங்க சாரதாமணி தேவியார் அவர் மறைஞ்ச பிறகு அவங்க இது ஜெயராம்படியில் அவங்க பிரதர்ஸ் எல்லாம் இருந்தாங்க, அங்கே போயிருந்தாங்க. அப்போ அந்த குழந்தைங்கள்லாம் பார்த்து அவங்க அத்தைன்ற மாதிரியில் இருந்தால் தவிர பெரிய மகானுடைய மனைவின்றதோ இவங்களே ஒரு பெரிய மகான்ற அந்தஸ்து உள்ளவங்கன்னு அவருக்கு புரியலை. அது ஒவ்வொரு மாதம் அவர் கூட சிஷ்யர்கள் அந்த 10-12 பேரில் யாராவது ஒருத்தர் போய் விசாரிச்சுட்டு வருவாங்க. அப்படி ஒருத்தர் வரும்போது கேட்டால் என்ன இந்த இப்படியெல்லாம் இருக்காங்க, அதை அவங்க கூட பிறந்த சகோதரர்களோ குழந்தைகளோ இவர் வந்து ஒரு பெரிய ஒரு மகானுடைய மனைவின்றதோ இவங்களே அந்த நிலையை அடைஞ்சவங்கன்னு புரிஞ்சிக்காமல் அவங்க அத்தைன்ற முறையில் மரியாதை குறைவுன்னு சொல்ல முடியாது, அருமை தெரியாமல் பழகிட்டு இருந்தாங்க. அப்போது இவர் சொன்னாரா, என்னங்க நீங்கள் எப்பேற்பட்டவருடைய மனைவி ஸ்தானத்தில் இருந்தீங்க, நீங்களே ஒரு நிலையை அடைஞ்சவங்க, இந்த குழந்தைங்கள்லாம் இப்படி மரியாதை குறைவுன்னு இல்லை, உங்கள் அருமை தெரியாமல் இப்படி இருக்காங்களேன்னு. அப்போ அவங்க சொன்னாங்கன்னா, அது மாதிரி இந்த குத்து விளக்கு இருக்கு இல்லையா, அது விளக்கு ஏற்றினோம்னா பீடத்துக்கு வெளிச்சம் வராது, வெளியில் தான் வெளிச்சம் வரும். அது மாதிரி இவங்களுக்கு என்னுடைய அருமை தெரியல அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி என்கிட்ட இருந்தபோது எனக்கு அருமை தெரியல. நான் அது அவர் பார்த்தோன்னே பெரிய புஸ்தகம் அவர்கிட்ட கொடுத்துருக்கேன், திருப்பூர் கிருஷ்ணன்கிட்ட. அது சொன்னால் ஒரு 3/4 மணி நேரம் ஆகிடும். அவர் பார்த்ததே ஒரு பெரிய ஒரு என்ன தற்செயல்னு சொல்லலாம். நான் எதுக்கோ நான் வந்து சேலத்துக்கு ட்ரெயின் ஏறின போது ஜெகதீசன் ஒருத்தரை சந்தித்து அவரோடு பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்ன விஷயம் சந்தேகம் வந்து அதை பற்றி சத்குருன்னு சித்துரூபின்னு ஒரு வார்த்தை சொன்னார். நான் அதை கேள்விப்படலையே சார், சுருக்கமாக சொல்கிறேன். நான் கேள்விப்பட்டதே இல்லை. எனக்கு வந்து சிவன் சார் வந்து ஆத்ம ஞானம் ஒரு புஸ்தகம் கொடுத்தார், அதில் அந்த வார்த்தை இருக்குன்னார். நான் அந்த காப்பி கிடைக்குமான்னு ஒரு நாள் போனால் வீடெல்லாம் தேடினார், பூஜை ரூம் தேடினார், லாபுக்குள்ளே ரேக்கெல்லாம் தேடினார், கிடைக்கல. என்ன தெரியலவா எங்கே வச்சேன்னு தெரியல, மிஸ் ஆகிடுச்சுன்னார். அப்புறம் பப்ளிஷர் சொல்லுங்கள் சார்னா ராமாயணா பப்ளிகேஷன் சொல்லிட்டு எட்வர்ட் ஸ்டோடும் ராயப்பேட்டை கார்னரில் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்குது, அது பக்கத்தில். சரி அங்கே போய் வாங்கிக்கிறேன், அவர் மூடிட்டாங்க அப்படின்னாரு. அப்புறம் எப்படியோ அந்த புஸ்தகம் வந்து சவுதம் கிளாஸ் அவங்க மூலியமாக கிடச்சிது. அப்போ வந்து அந்த மாதிரி நான் புஸ்தகத்தை படித்தேன், அதில் அந்த வார்த்தை வந்து நானும் படித்தேன் பிறகு இல்லை, அதில் நான் இவரை பார்க்கணுமேன்னு சொன்னேன். அவங்க தான் இப்போ ஏற்பாடு பண்ணால். அப்போ தான் முதல் முதல்ல நானும் சவுந்தரம், நான் ரொம்ப சிரிக்கிட்டேன். நானும் சவுந்தரமாகவும் போய் இவரை நமஸ்காரம் பண்ணிட்டோம். பண்ணிட்டு இந்த இது என்ன நடந்ததோ சொல்லி அந்த வார்த்தை உங்கள் புஸ்தகத்தில் இருக்குன்னு நான் அந்த வார்த்தை நான் எழுதுன மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லைன்னார். நானும் பூரா படிச்சுட்டேன், இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ போய் அந்த புஸ்தகம் காப்பி ஒன்று வேணும்னு கேட்டேன். இல்லை, அது முடிஞ்சு இருந்து போச்சு, அவுட் ஆஃப் பிரிண்ட்டு. நான் அதுக்கப்புறம் நர்மதா பதிப்பத்தில் சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் விரிவான பதிப்பு, அதாவது ஏணிப்படிகள் மாந்தர்கள்ன்ட்டு அந்த புஸ்தகம் வெளிவருது, வரும் வரப்போகிறது, வந்தால் நான் தரேன். நான் பேசிகிட்டே இருக்கோம். நர்மதா பதிப்பத்தை கொண்டு வந்து ஒரு பண்டில் கொண்டு வந்து வச்சான். அதை எடுத்துகிட்டு அவரே அவர் கையால் இந்த இதை பேப்பரை கிழிச்சிட்டு எடுத்து எனக்கு ஒரு காப்பியும் சவுந்தரம்மாவுக்கு ஒரு காப்பியும் கொடுத்தாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, உங்கள் ஞாபகத்தை நீங்கள் எழுதி கையெழுத்து போட்டு தேதி போட்டு கொடுங்க. அது மாதிரி போட்டு 1990 டேட் மறந்து போயிட்டேன். அப்புறம் நமஸ்காரம் பண்ணிட்டேன். எதில் வந்தேன்னார். நான் காரில் வந்தேன். காரை இங்கே விட்டு போனார். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனிவாசன் டிரைவர், அவர் தான் கடைசி வரைக்கும் அவர் கார் ஓட்டியிருந்தான். நான் கடைக்கு ஃபோன் பண்ணி இன்னொரு கார் கொண்டு வர சொல்லி நான் அப்புறம் போனேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவர் டெய்லி நடந்தே போய் எல்லா சிஸ்டர்களையும் விட்டு போய் பார்த்துன்னு வந்திருந்தார். நான் பார்க்கும்போது 93 ஞாபகம் வயசு கரெக்டாக, உங்களுக்கு தான் கரெக்டாக தெரியும். அவரை விட மகாபெரியவரை விட 3 வயசோ இல்லை 7 வயசோ கம்மி, 10 வயசு கம்மி. அப்போ அதனால் அதுக்கப்புறம் வந்து அவருக்கு முடியலைன்றதுனால காரில் போகலான்னு நினச்சிருந்தார். அந்த சமயம் நான் போய் சேர்ந்தேன்னா எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி போயின்னு வந்து அவர் ஒரு நாள் என்ன பண்ணார், எல்லா இடத்துக்கும் போவார். கிட்டத்தட்ட அவர் சிஷ்யர்கள்ன்ற ஸ்தானத்துக்கு அத்தனை ஆற்றுக்கும் போவார். இந்த 5 நாள் 3 நாள் 4 நாள் அப்புறம் எங்கேயோ ஒரு ஆற்றுக்கு அங்கே தங்கியிருப்பார். அப்படி மாறி மாறி இருந்தார். ஒரு நாள் கடைக்கு என்னை பார்க்க வந்திருந்தார். வந்துட்டு எப்போவுமே பெரும்பாலான பக்தர்கள் அவர் தரிசித்து பேசினதுன்னா கார்லேயே தான். கார்லேயே உட்காந்து பேசிட்டு அப்புறம் அப்படி கிளம்பிடுவார், அடுத்து விட்டு கிளம்பிடுவார். அப்போ கூப்பிட்டா நான் பின்ன போனேன். அப்புறம் இது ஒரு கட்டடம் ஆச்சு, அப்புறம் வேறு என்ன இருக்குன்னார். பின்னாடி இன்னொரு கட்டடம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் என்ன, இந்த தெருவை தாண்டி அங்கே ஒரு கட்டடம் இருக்குது. எங்கள் மதர் அங்கே போனால் ஒரு கதவு பூட்டி வச்சுருந்து அங்கே தான் அவர் டெய்லி வந்தது. இது என்னன்னு கேட்டார். இது வந்து வேறு குடோன் பார்சல் ஆச்சு. நான் வந்து சாயந்தரம் இங்கே வந்துடுறேன்னாரு. சுவாமி இது மாதிரி இதுக்கு இது இல்லை, அதாவது அட்டாச்சு பாத்ரூம் இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணுற கஷ்டங்க, எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் சீக்கிரமாக ஒரு வாசப்படி வச்சு பக்கத்தில் பாத்ரூம் இருக்குது, போய் வர மாதிரி சௌகரியம் பண்ணி கொடுத்துறேன்னு. பரவாயில்ல, நான் பகல் பூரா வெளியில் தான் இருக்க போகிறேன், பகலில் உங்கள் இன்ஜினியர் வேலை செய்யட்டும், நான் நைட்டு வந்தால் நான் பாத்ரூம் யூஸ் பண்ண மாட்டேன், நான் வந்து எனக்கு அது இல்லாதனால ஒன்றும் எனக்கு ஒரு குறையும் இல்லைனார். ஜிஆர் நடராஜர்னு சொல்லிட்டு சங்கரமடத்துக்கு ரொம்ப வேண்டியவர், அவர் தான் அதெல்லாம் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நிறைய பேர் பார்க்க, நான் இங்கே எங்கள் ஆற்றுக்கு வந்தப்போ நான் சரியாக போய் பார்க்கல அவரை. அதே முதல் முதல்ல நான் பத்மாசுவாமி வீட்டில் பார்த்தபோது டெய்லி போவேன். இந்த இப்போ இவர் சொன்னார் இல்லையா, டெய்லி வந்து போவேன். ஒரு 2 பக்கம் படிக்க சொல்லுவார். அப்புறம் ஒரு தடவை கம்ப்ளீட்டாக முடிச்சப்பறம் இன்னொரு வாட்டி ஆரம்பித்து படின்னார். ஏன்னா ரெண்டாவது தடவை படித்தா தான் சில விஷயங்கள்லாம் அவனுக்கு புரியும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு இருக்கும்போது சில கேள்விக்கு அப்புறம் என்னை சுற்றி ரொம்ப விஷயம் தெரிஞ்சவங்க, நானும் ஒரு எஸ்எல்சி தமிழ் மீடியத்தில் படித்தவன், நான் சொன்ன பதில் தான் சரியாக இருக்கும், சரி மேலே படின்றார். ஒரே ஒரு நாள் மட்டும் அதாவது 1942 கும்பகோணத்தில் மகாமகம் நடந்துட்டு இருந்து அந்த போது அப்போ செகண்ட் வேர்ல்டு வார், அதாவது எல்லாத்துக்கும் ரேஷன், துணிக்கு ரேஷன், அப்புறம் அரிசிக்கு ரேஷன், எல்லாருக்கும் ரேஷன். ஒரு கல்யாண நிகழ்ச்சியாக இருந்தாலும் 20 பேருக்கு மேலே சாப்பாடு போடக்கூடாது. அந்த 20 பேர் அவங்களுடைய ரேஷன் கார்டை கொண்டுடணும். அது என்ட்ரி போட்டுன்ட்டு தான் அப்புறம் சாப்பாடு பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்போ இப்படி வந்துகிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வீட்டுக்கு வெளியில், காம்பவுண்ட் வெளியில் இருந்துட்டு பெரிய கியூ நிற்க 500-600 பேர் நிற்கிறாங்க. ஒரு தொன்னையில் வந்து புளியஞ்சாதம், ஒரு தொன்னையில் தயிர் சாதம் கொடுத்துருந்தான். என்னடா இது இப்படி தைரியமாக செய்கிறாங்களேன்ட்டு யோசிச்சுருந்தேன். சரி கியூ குறையிட்டான், அப்புறம் போய் அவனை கேட்கலான்னுச்சுன்னேன். நான் கேட்டேன், இது மாதிரி ராமசாமி கிராமணியான்னு கேட்டேன். ஏன்டா உனக்கு அப்போ 2 வயசு தானடா இருக்கும், உனக்கு எப்படா தெரியும்னு கேட்டார். நான் அப்புறம் சொன்னேன், இப்போ போர் அடிச்சா கை காட்டுங்க, நான் அதோட குறைச்சிக்கிறேன். அப்போ என்ன நிறைய இன்சிடெண்ட், ஒன்று மட்டும் தான் சொல்கிறேன். நான் சொன்னேன், இது மாதிரி நான் ஒரு தூரம் இதுக்கு தியாகேஸ்வரர் கோயிலுக்கு திருவொற்றியூர் போயிருந்தேன். அது தியாகேஸ்வரர் கோயில் ரொம்ப பையனா சுந்தரமூர்த்தி நாயனார் வந்தபோது இருந்தது. அதனால் 5வது நூற்றாண்டாக இருக்கலாம். பக்கத்தில் ஒரு வடிவுடை அம்மன் கோயில்னு கோயிலில் அதே மதில் சோறுக்குள்ளேயே நேற்று தான் கட்டின மாதிரி புத்தம் புதுசாக இருந்தது. அப்புறம் அவர் குருக்குள்ள கேட்டேன், அது எனக்கு பழைய கோயில்னு தெரியும், இது என்ன நேற்று கட்டின மாதிரி புத்தம் புதுசாக இருக்கேன்னு. அப்போ சொன்னார், அப்போ இந்த மாதிரி வர ராமசாமி கிராமணி பற்றி சொல்லி, அவர் பழைய ஓல்டு மட்டும் பூராவும் அரக்கு ஷாப்பு, கல் கடை இதெல்லாம் இருந்தது. அவர் எவ்வளோ பெரிய பணக்காரன்றதுக்கு ஒரு அடையாளம் சொன்னார். அங்கேருந்து மற்ற ஊர்கள்லேருந்து பணம் எண்ணி கட்டு கட்டி போகிறது டைமில் அப்படி அப்படியே வேகனில் போட்டுருவாங்களாம். இவங்க வேகன் பூட்டி சீல் வச்சு கொண்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து அவங்க ஆளுங்க வந்து லாரி கொண்டு வந்து எல்லாத்தையும் கோணியில் போட்டு இறக்கிட்டு எடுத்து போவாங்க. அவ்வளோ பணக்காரர். இப்போ அரசியல் செல்வாக்கம் இருந்தது. அந்த சொன்னார், உங்களுக்கு புரியறதுக்கு ஒரு வார்த்தை சொல்கிறேன்னார். அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடந்தது அன்றைக்கி பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் வந்து அவங்க எத்தனை குடம் கொட்டாங்கன்னு கணக்கில்லை. அன்றைக்கி ஜலம் புரோட்சிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு குளத்துல போய் எடுத்தால் பூரா பால், தண்ணியே இல்லை அங்கே. அப்போ தெரிஞ்சுங்க எப்படி நடத்தியிருப்பாருன்னு சொல்லிட்டு அதுக்காக நான் இதை வச்சு சொன்னால், ஒருவேளை இதுக்கு பணம் மட்டும் இருந்தால் போகிற செல்வாக்கம் இருக்கணும், அது ரெண்டும் இருந்த ஒருத்தர் இவர் தான், அதனால் இவர் தான் இருப்போம்னு நினச்சேன்னு. அப்படியா அப்படின்னார். நிறைய அதாவது எத்தனையோ கேள்வி கேட்டுன்னு வந்தார். எனக்கு எப்படி சொல்ல தெரிஞ்சுன்னு சொல்ல அது மாதிரி நடந்தது. அங்கே ஒழுங்காக போயிட்டு இருந்தேன் டெய்லி. இவர் எப்படி வந்திருந்தா அது மாதிரி நான் போயிட்டு இருந்தேன். இங்கே வந்தப்போ நம்ம ஆத்துல தானே போனால் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நினச்சின்னு வந்துட்டேன். அதுக்கு தான் சொல்ல வந்தேன். அந்த குத்துவிளக்கு எக்ஸாமினேஷன் இருந்தது. உபமானம் சொன்னது இது ரொம்ப அருகில் இருந்தபோது எனக்கு தெரியல. பல சித்தர்களோட பயணங்கள்லாம் சொல்லுவாங்க. எங்களுக்கெல்லாம் எங்கள் பக்கத்தில் இருக்கும்போது யாரோ குடும்பத்தில் ஒருத்தர் நினச்சிட்டேன். அந்த மாதிரி ஆகிட்டு நான் ஒரு 8 நாள் 9 நாள் போக மாட்டேன். டிரைவர் சீனிவாசன்கிட்ட சொல்லி அனுப்பார். 5-6 தடவை சொன்னப்புறம் ஒரு நாள் போவேன். ஒரு தடவை அவர் 7-8 தூரம் சொல்லி அனுப்பிச்சார். நான் போகலை. போனால் மறந்து இப்போ நாளைக்கு பார்க்குறேன் நாளைக்கு. அப்போ சீனிவாசன் எங்கடா இருக்கிற செட்டியார் இந்த மாதிரி கபாலீஸ்வரர் கோயிலில் மீட்டிங் இருக்காருன்னு இப்போ வண்டி அங்கே விட்டுன்ட்டு சொன்னார். 16 கால் மண்டபத்தை அந்த வண்டியை நிறுத்திட்டு லேசாக மழை பெஞ்சிட்டு இருந்து நீ போய் ஆக்சிடென்ட் ஆக உள்ளே போயிருந்தேன். உள்ளே வந்து சொன்னால் நான் பர்மிஷன் கேட்டு அப்புறம் வந்தேன். வண்டியில் உட்காந்து 2-3 நிமிஷம் பேசியிருந்தார். எத்தனை நாள் சொல்லி அனுப்பிச்சாலும் நீ வரது கிடையாது, இதுக்காக நீ வருத்தப்படுவேன்னார். புரியல ஏன் அப்படி சொல்ற. 3 மாதத்தில் சித்தி ஆயிட்டார். இதுக்கப்புறம் நான் ரொம்ப சங்கடப்பட்டேன். என்னடா அது மாதிரி ஒரு பெரிய கிடைக்க கூடாத ஒரு பொக்கிஷம் கிடைச்சதை நம்மளை தேடி வந்து நம்ம மதர் வீட்டில் இருக்கேன்னு சொல்லி இருந்தாங்களேன்னு சொல்லிட்டு இந்த பையன்லாம் காசு போட்டு எங்கே இவன் அவர் காசு போட்டு கொடுத்துருக்கான். அதாவது அரை டம்ளர் சர்க்கரை போடுவார், மிச்சம்தான் காஃபி. அதுதான் இன்ஸ்ட்ரக்ஷன். அவ்வளோ கொடுப்பாங்க. ஒன்று ஒரு நாள் இவர் ஆடிட்டர் ராதாகிருஷ்ணன் வந்தார். என்னங்க இப்படி சாப்பிட்றாரு, நீ பாட்டுன்னு கம்முன்னு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி. அவர் அப்படி தானே கேட்குறாருன்னு எனக்கு பயமாக இருக்குது, அவர் ஹெல்த்து நம்ம பார்த்துக்குவானாமான்னு. என்ன பண்ணணும் கேட்டோம். டாக்டர் வந்து பார்க்கட்டேன். அப்போ வந்து நடுப்புற ஒரு 3 நாள் இன்னொருத்தர் பேர் வந்துட்டேன், கிருஷ்ணாராவ் வியாசரா ஸ்ட்ரீட்டில் இருந்தார், அங்கே தங்கியிருந்தார். சரின்னு அப்புறம் டாக்டர் அழைச்சிட்டு வந்து பிளட் டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்து ரிப்போர்ட்லாம் மறுநாள் எடுத்துகிட்டு வந்தார். வந்துட்டு இது பாருங்கள், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம், 20 வயசு இளைஞனுக்கு எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு இந்த ரிப்போர்ட், எவ்வளோ வேணா சக்கரை போட்டுக்கிட்டோம் அப்படின்னாரு. அந்த மாதிரி இதெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயங்கள். நான் அதாவது எவ்வளோ விஷயம் தெரிஞ்சுட்டு இருக்க முடியும். நான் அந்த இதை உபயோகப்படுத்திக்கல. கடவுள் கொடுத்த அந்த என்ன சொல்றது பாக்கிய அந்த வாய்ப்பை நாங்கள் நழுவ விட்டேன்னு சொன்னோம். அவர் கூட KR Srinivasan ஒரு பையன், அவர் தான் அவர் கூடவே இருந்து பார்த்துட்டு இருந்தான். பார்த்துட்டு போது அவர் கடைசியில் அதாவது சித்தியார் எடுத்து சித்தியாக போகிறான்னு யாருக்குமே தெரியாது. ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடி இப்போ அந்த சீனிவாசனை வந்து உயிருள்ள வரை அவனோ நீயோ யார் பண்ண போகிறீங்களோ இருக்கிற வரை பார்த்துக்க வேண்டியது, பாதுகாக்க வேண்டிய உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொன்னார். இது ஒன்றே ஒன்று மட்டும் சொன்னார். அதே மாதிரி கடைசி நிற்க வரைக்கும் எங்கள் டாக்டர் வீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவனை யாரும் திட்டக்கூடாது, ஒன்றும் கண்டிக்கூடாது அப்படிலாம் கண்டிஷன் போட்டு வச்சுருக்கேன். அது ஒன்று சொன்னார். நான் எனக்கு வந்து அதாவது இது வந்து அவர் மறையறதுக்கு 2 மாதம் முன்னாடி இருக்குன்னு வச்சுங்களேன். அதனால் இப்போ இந்த நான் கூப்பிட்டதை நான் ஒழுங்காக போகிறது இல்லையா, அதுக்காக பார்த்தபோது சொல்லிடணும்னு சொல்லியிருக்கார் போல இருக்கு. அது அதெல்லாம் நினச்சிட்டேன்னா அதாவது ஜாடமாடியாக தெரியப்படுத்திட்டே இருக்கார். அதிக நாள் இருக்க மாட்டேன் நான் புரிஞ்சிக்கல. பேர் என்ன பெரும் பாக்கியம் பண்ணது சிவராமன் சார் தான். ஒரு நாள் தவறாமல் அவர் வந்து பார்த்துருந்தார். அதே மாதிரி டாக்டர் இளங்கோ நீங்கள் சொல்லி வந்தார்னு நினைக்கிறேன்.
தீனில் ஜென்ரல் ஹாஸ்பிட்டலில் திருமாலா. அப்போது அவர் வந்தபோது ரொம்ப அதாவது எப்படி சொல்கிறது, ஒடுங்கி போயிருக்காருன்னு சொல்லிட்டு இவர் தான் அவரை கேட்டிருக்கா, அந்த டாக்டர் வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் சேர்த்தா நல்லதுன்னு தோன்றதுன்னு. அதுக்கப்புறம் சுந்தரம் ஃபவுண்டேஷனில் சேர்த்துருந்தது. இப்போ சில நாட்கள் தான் அப்புறம் சித்தி ஆகிட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, சித்தி மாதிரி வந்த பிறகு இப்போ நம்ம அடக்கம் பண்ணுறதா அல்லது வந்து பாடி வந்து தகனம் பண்ணுறதான்னு ஒரு கொஷின் வந்ததுங்க. ஏன்னா அவர் யோகின்ற காரணத்தினால அடக்கம்தான் பண்ணணும். நீங்கள்லாம் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன் அந்த வார்த்தை நடக்கும்போது. மற்றபடி பார்த்தா தகனம் தான் பண்ணணும். ஒன்றும் புரியலையேன்னு சொல்லிட்டு அப்போ மகாபெரியவர் மறைஞ்சிட்டார். அப்புறம் புது பெரியவா வந்து சேலத்தில் போயிருந்தா ஃபோன் பண்ணால், சேலத்தில் பக்கத்தில் சின்ன கூகுள், அப்போல்லாம் இந்த இருக்க வசதி செல்ஃபோன் வசதி கிடையாது. அந்த அவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கண்ட்ரோல் டவர் இருக்கு இல்லையா, அந்த என்ன சொல்கிறது வாக்கி டாக்கி மாதிரி, அதை வச்சுன்னு கொஞ்சம் பேசுங்க அப்படின்னு சொல்லி போய் பேசின போது அவர் பொதுவாக சொல் உச்சிது போல் செய்ய சொல்லு அப்படின்ட்டாரு. அப்போ நாங்கள் யோசிச்சுன்னு உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவர் இவருடைய உறவினர் ஒருத்தர் பல்லாவரத்துலேருந்து வருவார், கிருஷ்ணன் நினைக்கிறேன் பேர். அவர் வைத்திய. அவர் வந்த உடனே இது மாதிரி எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கார், என்னுடைய இறுதி கடன் பிறகு நான் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் சரி நான் பண்ண, அப்புறம் அந்த முறைப்படி பண்ணணும்னு சொல்லி அப்படி நடந்தது. ஒரு வாழ்க்கையில் எங்கள் பெரியவங்க செஞ்ச புண்ணியம்னு சொல்லணும். நான் புண்ணியம் பண்ண மாதிரி எனக்கு தெரியல, அதுக்கு எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது. இதை மாதிரி அதாவது அவர் இருந்தபோது தன்னை பார்க்கறதுக்கு ஒருத்தர் நியமிச்சிருந்தாருன்னு சொன்னால் அது சிவராமன் சார் தான். அவர் தான் அவர் கடைசி வரைக்கும் இந்த பார்த்துண்டாருன்னு சொல்லணும். அந்த பாக்கியம் அவருக்கு கிடைச்சது. தகப்பனார் போல் பார்த்துண்டார். கடைசி அவருடைய இறுதி மூச்சு வரைக்கும் பக்கத்திலே இருந்தார். அதனால் அவருடைய பரிபூர்ண கிருபை கடாட்சியம் அப்போ அவருக்கு இருக்குது. இப்போ பேசும்போது அவர் சொன்னார், இந்த கோயில் கருங்கல்லே பூரா கட்டப்பட்டதுன்ட்டு. அது எவ்வளோ கஷ்டம்ன்றது எனக்கு தெரியும். நான் எங்கள் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய கோயில், பழைய கோயில் ஒன்று சின்னதாக ஒன்று இருக்குது மடத்தில், புது கோயில் ஒன்று கட்டினாங்க. அது 1990ன்னு நினைக்கிறேன். அப்போது சுவாமிகள் வந்து ஏதோ கையில் கொஞ்சம் பணம் இருந்து ஒர்க் ஆரம்பிச்சிட்டோம், பூரா கருங்கல்லே கட்டணும்னு சொன்னார். சரி, அதாவது இவர் தான் கணபதி ஸ்தபதி தான், கையில் இருக்க பணமெல்லாம் காலி ஆகிடும். அங்கே போய் பார்த்தா ஒரு இவ்வளோ தான் உயரம் கட்டியிருப்பாங்க. அவ்வளோ அந்த கருங்கல்ல பண்ணுறதுனா அப்படி தான், அதுக்கு மேலே வேகமாக கட்ட முடியாது, அதுக்கு பொருளும் தேவை அப்படின்னு. அப்போ எங்கள் கமிட்டியில் வந்து ராம்கோ சிமெண்ட்ஸ் இருந்தார். அவர் தான் சுவாமிகிட்ட போய், சுவாமி நம்ம கருங்கல் கட்டுறதா இருந்தால் அதாகும் 50 வருஷம் ஆகிடும் முடிக்கிறதுக்கு, பணம் இல்லை கையில். ஒரு ஸ்டேஜில் சனிக்கிழமை கூலி கொடுக்கும்போது பணம் இல்லைன்னு காரை விற்றுட்டாரு. அப்புறம் நான் கேள்விப்பட்டு அப்புறம் என் கார் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்துருந்து, இப்போ நிறைய ஒர்க் இருக்குது, இப்போ கார் விற்றுட்டீங்களேன்னு. அப்புறம் சொன்னால் எங்கெங்கெல்லாம் வந்து வேணுமோ அந்த இடம் மட்டும் கருங்கல் வச்சுப்போம், பாக்கிலாம் நம்ம வந்து செங்கல் வச்சு கட்டுறோமா கட்டுறோம், நீங்கள் பெயிண்ட் அடிச்சு தெரியவா போகிறது அப்படின்னாரு. கையிலும் பணம் இல்லை, அதுக்கு மேலே அப்படி மாதிரி கட்டலான்னா. அப்புறம் அது மாதிரி முடித்தது. அந்த கோவில் கட்டுறது எவ்வளோ சிரமம்ன்றது நான் என் கண்ணால் பார்த்தவன். அது கருங்கல்லையே கட்டிருக்காருன்னா அது வந்து சிவன் சாருடைய அனுகிரகமும் பெரியாருடைய அனுகிரகம் தான் சொன்னோம். அது ரொம்ப நன்றி. இது இன்றைக்கி வந்ததில் ஒரு முக்கியமான ஒரு என்ன சொல்றது, சந்தோஷத்தை அவர் சொல்கிறதுக்கு சீதாராமனுக்கு சிவராமனை மறுபடியும் பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தார். நான் 96க்கு அப்புறம் இன்றைக்கி தான் அவர் பார்க்குறேன். ரொம்ப நன்றி உங்களுக்கு வந்து சந்திச்சதில். மீண்டும் இந்த வாய்ப்பு கொடுத்த அத்தனை நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.